Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore oppanakara streetல லொக்கேட் ஆயிருக்கிற SPP silk தாங்க வந்திருக்கோம். திவாலிக்கு இப்போ ஏகப்பட்ட புது புது கலெக்ஷன்ஸ், ரொம்ப ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் வந்து குமிஞ்சிருக்குன்னு தாங்க சொல்லணும். கரெக்டாக சொல்ல போனால் நம்ம ஷாப்பே ஒரு புது பொலிவுடன் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் வந்தீங்கன்னா அதை நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸும் இருக்குது. நல்ல ஒரு புதுசான ஒரு என்விரான்மெண்ட்ல நீங்கள் பார்க்க முடியும் கலெக்ஷன்ஸ் எல்லாம். முக்கியமானது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக பார்க்க முடியும். ஏன்னா நம்ம எஸ்பிபினாவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தானே. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நிறையா வந்திருக்கு.
என்னதான் தீபாவளிக்கு கிராண்டாக எடுத்தாலும் கூட இந்த மாதிரி சாரீஸ்லாம் ரெண்டு மூணு எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக 287க்கு இந்த அழகான ஒரு cotton silk saree. அழகான ஒயிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட்டில் பார்டரில் உங்களுக்கு பேர்ட்ஸ் எல்லாம் போட்ட மாதிரி அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. சான்ஸே இல்லை. அதுக்கு ப்ளவுஸ் கான்ட்ராஸ்டாக நல்ல ஒரு சாஃப்ரன் கலரில் கொடுத்துருக்காங்க. செம்ம ப்ரிட்டியான ஒரு சாரின்னு சொல்லலாம். எனக்கு அந்த பார்டரில் இருக்க அந்த டிசைன்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அழகான உங்களுக்கு லீஃப் கொடி பேட்டர்னில் உங்களுக்கு பேர்ட்ஸ் இருக்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. நல்லா சாஃப்டாகவும் சில்கியாகவும் இருந்தது. அடுத்தது இந்த cotton saree, soft cotton saree. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 674. நல்லா வைப்ரண்ட்டான எல்லோ வித் பிங்க்கில் டபுள் சைட் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு சம்கி ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. சீக்வன்ஸ் ஒர்க் ரொம்ப நல்லா இருக்குது சாரீ. நல்லா சாஃப்டாக வேர் பண்ணால் கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்லா ஃப்ளெக்சிபிளான சாரீ. நான் எடுக்கும் போதே உங்களுக்கு அப்படியே அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி தெரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு சாரீ பார்க்குறதுக்கு, செம்மையாக இருந்ததுங்க, சான்ஸே இல்லை. அடுத்தது இந்த சாரீ நல்லா ஒரு மைல்டு எல்லோவில் நீங்கள் பார்க்குறீங்க. 423 இதோட ப்ரைஸு. அவ்வளோ பியூட்டிஃபுல்லான சாரீ பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக ஃப்ளாரல் பிரிண்ட்டில் அட்டகாசமான சாரீ, சில்வர் சாரியோட செம்மையாக இருக்குங்க. இந்த சாரியும் செம்ம சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம SPP சில்கில் வந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பர்ச்சேஸ் அவைலபிள். அதுக்கான நம்பர் வீடியோமா ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்கு, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ திவாலிக்கு சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ என்னோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, என்னோட இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அழகழகான கலெக்ஷன்ஸ் டெய்லி டெய்லி பார்க்கலாம். அடுத்தது இந்த சாரீ ரொம்ப அழகான டார்க் மரூனில் டபுள் சைட் பார்டர். இதுவும் soft cotton saree. Border பார்த்தீங்கன்னா ஜிக்ஸாக்ல கொடுத்துருக்காங்க. 423 மட்டும்தான். இது மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸுங்க. நான் ரொம்ப கம்மியாக தான் காமிச்சிருக்கேன். நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்களேன். செம்மையான கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஏகப்பட்டது புதுசு புதுசாக வந்திருக்கு. நம்ம இன்றைக்கி பார்க்குற சாரீஸ்லாம் கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து தான் பார்த்துட்ருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா பாஸ்கெட் சாரீ கலெக்ஷன் தான். இப்போ பார்த்தீங்கன்னா விதவிதமான சாரீ நிறைய பாஸ்கெட் சாரிலே விதவிதமாக வந்திருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல பியூட்டிஃபுல்லான குவாலிட்டியான கலெக்ஷன், நல்லா ப்ரீமியமாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. அடுத்த 423க்கு இந்த சாரீங்க செம்மையாக இருக்குது. நல்ல ஒயிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அழகாக உங்களுக்கு கொடி பேட்டர்னில் போட்ட மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஆரஞ்சு கலர் கொடி பேட்டர்ன் போட்ட மாதிரி அட்டகாசமான சாரீ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஒரு orange and brown combination and body ஃபுல்லாக குட்டி குட்டி பீகாக்ஸ் இருக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. ஆரஞ்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் வச்ச மாதிரி இதான் உங்களுக்கு ப்ளவுஸாக வரும். செம்மையாக இருக்குங்க சாரீ, சான்ஸே இல்லை. அவ்வளோ அட்டகாசமான கலெக்ஷன், பார்க்க பார்க்க அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
ஸோ இது மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து குமிஞ்சிருக்கு. ஸோ அடுத்தது இந்த சாரீ பாருங்கள். நல்ல ஒரு ப்ரௌன் வித் சாண்டல் அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் கொடி பேட்டர்னில் நல்லா இருக்குது சாரீ பார்க்க. இதுவுமே ஒரு soft cotton சாரீ தாங்க. அட்டகாசமாக இருக்குது பாருங்களேன், சான்ஸே இல்லை. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இதில் லீஃப் பேட்டர்ன்லாம் போட்ட மாதிரி ரொம்ப ரொம்ப அழகான ஒரு காம்பினேஷனில் ரொம்ப நல்லாயிருக்கு சாரீ பார்த்தீங்கன்னா டபுள் கலர் சாரீ மாதிரி இருக்குது. soft cotton சாரீ தான். ஸோ இதோட ப்ரைஸ் 449 மட்டும்தான். அடுத்தது அழகான ஒரு டிஸ்டம்பர் க்ரீனில் பியூட்டிஃபுல்லான இந்த கலெக்ஷன் பாருங்களேன். இதில் இருக்க டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. பார்டர் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க மல்டி கலரில். சூப்பரான ஒரு சாரீ அப்படின்னு சொல்லலாம். அட்டகாசமாக இருக்குங்க பாருங்களேன். பாடி ஃபுல்லாகவே இந்த ஸ்ப்ளாஷ், மல்டி கலர் ஸ்ப்ளாஷ் மாதிரி கொடுத்துருக்காங்க ரெயின்போ கலரில். செம்மையாக இருந்ததுங்க சாரீ பார்க்க. இது ஒரு cotton silk சாரீ தான். பட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ப்ரைஸில் தான் இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. ஸோ இது மாதிரி பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. நான் உங்களுக்கு வந்து வேறு ஒரு ஷார்ட்ஸில் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் எவ்வளோ இருக்குங்கிறது ஓரளவுக்கு காமிக்கிறேன். ஸோ அடுத்து இந்த சாரீ பாருங்கள். இதுவுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனுங்க. வெறும் 356 ரூபாய் மட்டும்தான். அவ்வளோ நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. இது எல்லாமே cotton silk sarees and soft cotton இந்த வெரைட்டிஸ் நான் காமிச்சிட்ருக்கேன். பார்க்க ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப டீசெண்டான கலெக்ஷன் தான் காமிச்சிட்ருக்கேன். ஸோ தாராளமாக இது உங்களோட ஒரு ஆஃபீஸ் வேறு, ஒரு காலேஜ் வேருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். என்னடா திவாலி டைமில் இதை காமிக்கிறேன்னு யோசிக்காதீங்க. நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து ஒரு பட்டு சாரீ வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக கூட ஒரு 4 சாரீ இந்த மாதிரி வாங்குவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதுக்கேற்ற மாதிரி கலெக்ஷன்ஸும் காட்டணும் இல்லையா, அதனால தான் நான் இதை காமிச்சிட்ருக்கிறேன். ஸோ இது மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம அது SPP சில்கில் எல்லாமே உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் நான் காமிச்சிட்ருக்கேங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது பாருங்கள், 356க்கு அழகான ரெட்டில் பார்த்தீங்கன்னா லீஃப் பேட்டர்ன் போட்ட மாதிரி சாரீ. டபுள் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜரி ஒர்க்கில் ஃபினிஷ் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ பாருங்கள், இதெல்லாம் நல்ல அழகான சாரீங்க. வேர் பண்ணவும் முக்கியமாக கம்ஃபர்டபுள், பார்த்தா மட்டும் இல்லைங்க, வேர் பண்ணவே அவ்வளோ அழகான கம்ஃபர்டான ஒரு சாரீஸு. இதோட காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா அழகான ப்ரௌனில், ஐ மீன் மரூனில் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா மரூனில் இருக்கும், பார்டரும் மரூனில் இருக்கும். நெக்ஸ்ட்டு கிராண்டான இந்த சாரீங்க பார்க்க அப்படியே ஒரு பட்டு சாரீ மாதிரி இருந்துச்சு. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 356 மட்டும்தான். ரொம்ப கிராண்டாக இருந்துச்சு. அந்த க்ரீனில் வந்து அந்த த்ரெட் ஒர்க், ஆக்சுவலி இது ஒரு மாதிரி கோல்டன் த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கிராண்டாக இருந்தது. அதுவும் அந்த கோல்டில் அந்த அந்த என்ன சொல் க்ரீனில் அந்த கோல்டு வந்து நல்லா ப்ராமினெண்ட்டாக தெரிஞ்சுது. பார்க்கறதுக்கு ரொம்ப கிராண்டாக இருந்ததுங்க. ஆக்சுவலாக இது ஒரு நார்மல் சாரீ தாங்க, ஒரு cotton silk சாரீ தான். பட் ஆனால் வந்து இதோட டிசைன் அந்த த்ரெட் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கிராண்டான பட்டு சாரீ லுக்கு கொடுக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன்ஸ் அதான் இந்த பாருங்களேன், ஃபுல்லாக அதில் உங்களுக்கு அந்த க்ரீன் கலரில் உங்களுக்கு த்ரெட் ஒர்க் மாதிரி கொடுத்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் சாரீ. க்ரீனில் பார்த்தீங்கன்னா காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரௌனில் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது பாருங்களேன். பார்க்க ஒரு சுங்குடி டைப்பில் இருக்குல்ல. இதுவும் ஒரு cotton silk saree தான். சுங்குடி டைப்பில் தான் உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. காம்பினேஷன் அத்தனை அழகான ஒரு காம்பினேஷனுங்க. நல்ல வைப்ரண்ட்டான காம்பினேஷன். பார்க்க அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது. டபுள் சைடு பார்த்தீங்கன்னா கோல்டன் சாரீ போட்ட மாதிரி அட்டகாசமான பீஸா. இதுதான் உங்களுக்கு பல்லுவாக வரும். ஸோ பார்க்க பார்க்க அவ்வளோ அழகான சாரீஸ், எல்லாமே அழகழகான சாரீஸுங்க. தாராளமாக இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு ரஃப் வேராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நீங்கள் வந்து ஒரு ஒர்க்கிங் விமனாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி இப்போ திவாலி டைம்லேயே நிறைய பர்ச்சேஸ் பண்ணிடுங்க. ஏன்னா இப்போ நிறைய ஆஃபர் சாரீஸ் எக்கச்சக்கமாக வந்திருக்கு. நியூ நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஒன்ஸ் நீங்கள் இதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா திவாலி முடிஞ்சு எல்லாமே காலி ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு கிடைக்காது. அதே மாதிரி ப்ரைஸுமே சேஞ்ச் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் பாருங்கள், நல்லா அழகான பிங்க்கில் பார்த்தீங்கன்னா ஃப்ளாரல் ஒர்க். இதெல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தாங்க. இது வரைக்கும் பார்த்து எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரேட்ஸ்லாம் காமிச்சிருப்பேன். பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குது. இதுதான் உங்களுக்கு வந்து பல்லுவாக வருங்க. அந்த சாரியில் அந்த பிங்க்கில் இதுதான் பல்லுவாக வரும். செம்மையாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.